கும்பஞ்சோர தேடி பாளையாத்தா கூவி எழுந்து.
ஆடி மாசத்துல சூரிய பகவான் கடகராசிக்கு வருகிறார். நெருப்பு கிரகம் நீர் ராசியில் அமைகிறது. கடகராசிக்கு வருகின்ற பொழுது சனி வக்ரம் அடைகிறது. இப்ப சூரியனுடைய அசைவு ஏற்ற இறக்கங்களை மனித வாழ்விலே தீர்மானிக்கிறது. எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். மிதுனத்தில் குரு பகவான். இந்த ஆடி மாசம் பொதுவா இந்த ஊர் உலகத்திற்கு எப்படி இருக்கும்? நிச்சயமா ஒரு சிறப்பான நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கும். வளர்ச்சி அதிகரிக்கும். தங்கத்தின் விலை கூடுவதற்கு, விலைவாசி உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த சனி சூரியன் சேர்க்கை ஏற்படுவதாலே அரசியல் கலகம், அரசியல் மாற்றங்கள், இது பொதுவான பலன்கள். அப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, தனி மனித வாழ்க்கைக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுது, இது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, ஆடி மாதம் சிம்ம ராசி அன்பர்களே, ராசிநாதன் சூரிய பகவான் பன்னெண்டில் மறைவு. எப்பொழுதுமே சிம்ம ராசி அன்பர்களே, அது எந்த ராசியாக இருந்தாலும் ராசிநாதன் மறையக்கூடாது. ராசிநாதன் நீங்க சிம்ம ராசியானாலும் சிம்ம லக்னமானாலும் சரிதான், சிம்ம ராசியா இருந்தாலும் சரிதான், சிம்ம லக்னமா இருந்தாலும் சரிதான், ராசிநாதன் சூரியன் மறையக்கூடாது. ஆனால் பாருங்க, உங்க ராசிநாதன் சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவு. அதே போல ராசிக்கு எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். பொதுவா சிம்ம ராசி என்பர்களே, இந்த அஷ்டம சனியினால் எடுத்த பல காரியங்களில் தடை. அன்னைக்கெல்லாம் ஒரு கேட்ரிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அவங்க நேம் சொன்னால் ஒரு ஃபெமிலியரான ஒரு பிராண்டடு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கேட்ரிங்கில். அவங்கள வந்து சொல்கிறாங்க, சார் எனக்கு வந்து வரக்கூடிய வராங்க, என்கொயரி வருது, இந்த மாதிரி எனக்கு நடந்ததே இல்லை, டக்கு டக்கு டக்குன்னு புக் ஆகும். நாங்களாம் ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸ் வாங்கக்கூடிய பர்சன்ஸு. அது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரக்கூடிய ஈவெண்ட்டுக்கெலாம் கூட நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்கிடுவோம். ஆனால் பாருங்கள், இப்போது ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காக இருக்குது சார். என்ன பாருங்கள், கொஞ்ச நாளாக பிரச்சனையாக இருக்குது. சாதாரண ஒரு கேட்ரிங் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, உணவு சார்ந்து பண்ணக்கூடியவங்க, ஒரு ஈவெண்ட் மேனேஜ் பண்ணக்கூடியவங்க, ஒரு திருமண மண்டபங்கள் போன்ற ஈவெண்ட் வச்சு நடத்தக்கூடியவர்கள், திருமண மண்டபம் வச்சிருக்கக்கூடியவங்க. அப்போது இந்த அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு தொழில் ரீதியாக என்ன மாதிரியான தடைகளை ஏற்படுத்துது? இப்போதான் நான் கொஞ்சம் கம்பெனியை பெருசு பண்ணேன், கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணேன், ஒரு கிச்சன் பெருசு பண்ணேன். ஃபுட்டு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க, ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அது சார்ந்த கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல் சுரங்கங்கள், கனிம வளங்கள், இந்த மாதிரியான இடத்துல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அது சார்ந்த பிஸ்னஸ், டெண்டர் பிஸ்னஸ் பண்ணவங்க, road contract, building contract, drainage contract, இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, சுரங்கங்கள், குவாரிகள், கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அரசாங்கம் சார்ந்து டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க, அல்லது அரசாங்கம் அரசியல் சார்ந்து பின்னாடி இருந்து அவங்களுக்கு பல தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அப்ப இந்த மாதிரியெல்லாம் அரசாங்கம் சார்ந்து அரசியல் சார்ந்து தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், அதே போல கம்பெனிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிப்காட் நிறுவனங்கள், small scale industry, job work எடுத்து செய்யக்கூடியவர்கள், ஜாப் ஒர்க் எடுத்து செய்யக்கூடிய அந்த சிப்காட்டில் இருக்கிறாங்க. எங்கே திருவண்ணாமலை அந்த சிப்காட்டில் சின்ன தொழில் நிறுவனங்கள், சிறு தொழில் நிறுவனங்கள், அந்த மாதிரி சின்ன சின்ன நிறுவனங்கள்லாம் கூட இப்போ ஸ்ட்ரகிளிங்கில் இருக்குது. ஆர்டர் வருது, ஆர்டர் வந்தால் ஆள் இருக்க மாட்டுறாங்க, ஆள் இருந்தால் ஆர்டர் கம்மியாக இருக்குது. எல்லா ப்ரொடக்ஷன் ஆகி எடுத்து வச்சிடுறாங்க, ஆர்டர் கொடுத்துக்கிறாங்க, பட் அது சொன்ன நேரத்தில் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. இருக்கட்டும், ஹோல்டு பண்ணுங்க, எங்களுக்கு சொன்ன இடத்துல இன்னும் வரலை. இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி பண்ணி அங்கே எடுத்து மிஷினை சேர்த்து வச்சுருப்பாங்க. அப்போ இந்த தொழில்களில் நிறைய சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சிம்ம ராசி என்பவர்கள், இவ்வளோ இவ்வளோ ப்ரீஃபாக ஏன் சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு சிம்ம ராசி என்பவர்கள் நம்மிடத்துல வாராகி இடத்திலே வருகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வந்து பலன் பெற்றவர்கள் ஏராளம். அதனால தான் இவ்வளோ ஒன்று ஒன்று உதாரணத்தோடு நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். சிம்மராசினா தொழில் அமைப்பில் தொழில் செய்கிறதுல எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது, ஒவ்வொரு தொழிலையும் நடத்துறதுலையும் அந்த தொழிலை காப்பாற்றுறதுக்கும் குறிப்பிட்ட சிம்மராசி என்பர்கள் எப்படி எவ்வளோ தூரம் மெனக்கிடுறாங்கங்கிறத நான் உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்கிறேன். அப்போ உலகம் முழுவதும், இது நம்ம தமிழ்நாடுன்னு இல்லைங்க, இந்தியான்னு இல்லைங்க, உலகம் முழுவதும் வெளிநாடுகளில் இருந்தாலுமே கூட அது நீங்கள் வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்ய எந்த நாட்டில் இருந்தால், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், இது உங்களுக்கு பொருந்தும். சிம்ம ராசி அப்படின்னு சொல்லிட்டா அஷ்டம சனி இவங்களை ஏதோ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, எவ்வளோ ப்ரீஃபாக போனோம், ஒரு வரியில சொல்கிறேன். சிம்ம ராசின்னு சொல்லிட்டோம்னா அதிகமாக பேசக்கூடியவர்கள் கூட அமைதியாக இருக்கக்கூடிய தருணம். வீட்டில் கேட்பேன், என்னடா இப்படிலாம் ரொம்ப அமைதியாக இருக்க? அப்போ அவர் என்ன பண்ணாங்க, ஏதோ உத வாங்கியிருக்காருன்னு அர்த்தம். மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கெல்லாம் காரணம் என்ன? எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். அப்போ இவ்வளோ கஷ்டத்துக்கும் காரணம் ராசிநாதன் சூரியன் பன்னெண்டில் மறைந்து எட்டில் சனி வலுப்பெறுகின்ற காரணம். அப்போ இந்த மேற் சொன்ன இத்தனை நிமிஷமா ஒரு ஆறு நிமிஷமா நான் பேசின இவ்வளோ விஷயங்களை கஷ்டப்படக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாசத்திலிருந்து ஐந்து மாதங்கள் உங்களுக்கு விடுதலை. சிம்மராசி அன்பர்களே, அடுத்து கார்த்திகை மாசம் வரையிலும் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, அடுத்து வரக்கூடிய ஐந்து மாதங்கள் ஏறக்குறைய டிசம்பர் மாதம் வரை இனி உங்களுக்கு பொற்காலமாக அமையப் போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதில் எட்டில் சனி பகவான் வக்ரம். இதோட கூட இந்த ஆடி மாசம் பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான் அவரும் ராசியில் வந்து அமைந்திருக்கிறார். அப்போ பாக்யாதிபதி பேசுவார், கேதுவோடு இணைந்து பேசுவார். பல புண்ணிய ஸ்தலங்கள், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலம். சொந்த ஊர் போறது, குலதெய்வ வழிபாடு செய்வது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது, மலை கோவில்களுக்கு செல்வது, முடிக்காணிக்கை கொடுப்பது போன்ற நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த ஆடி மாசத்துல நீங்க செய்ய போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி, பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல், குறிப்பா வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றம், வேலை செய்கிற இடத்துல நல்ல பெயர், இவையெல்லாம் உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த ஆடி மாதம் ஒரு அதிர்ஷ்டம். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு என்ன கேள்வி? நீங்க சொன்னது எல்லாம் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுங்க சாமி, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டுங்க அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகமே பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.